வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது வந்து TNPSC குரூப் டூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட பொது தமிழ். இது மூணாவது பகுதி, இதோட முடிஞ்சு போச்சு. சரிங்களா? பார்க்கலாம். அந்த தொடர்ச்சி வந்து அதே மாதிரி ஆர்டரில்.
அறுபத்தி எட்டாவது கேள்வி.
அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. ஏ அங் கூட்டல் கை, பி அகம் கூட்டல் கை, சி ஆ கூட்டல் இங் கூட்டல் கை, டி அகம் கூட்டல் இக் ப்ளஸ் ஐ. சரியான பதில் பி அகம் கூட்டல் கை. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி. வலுவு சொல்லற்ற தொடர் எது? ஏ வலது பக்கம் சுவற்றில் எழுதாதே, பி வலப்பக்கச் சுவற்றில் எழுதாதே, சி வலப்பக்கச் சுவற்றில் எழுதாதே, டி வலது பக்கச் சுவற்றில் எழுதாதே. சரியான பதில் பி வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. எழுபதாவது கேள்வி. பக்த சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிலவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர்? ஏ சுப்புரத்தினதாசன், பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், சி புரட்சி கவி பாரதிதாசன், டி மகாகவி பாரதியார். சரியான பதில் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். எழுபத்தி ஓராவது கேள்வி. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என பாடியவர்? A Vallalar, B Thirumoolar, C Arunagirinathar, D Thayumanavar. சரியான பதில் பி திருமூலர். எழுபத்தி ரெண்டாவது கேள்வி. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என பாடலை பாடிய சித்தர் யார்? ஏ பாம்பாட்டி சித்தர், பி கடுவெளி சித்தர், சி பட்டினத்தடிகள், டி திருமூலர். சரியான பதில் பி கடுவெளி சித்தர். எழுபத்தி மூன்றாவது கேள்வி. சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? A Pambatti Siddhar, B Bogar, C Pulipani, D Thirumoolar. சரியான பதில் டி திருமூலர். எழுபத்தி நான்காவது கேள்வி. எழுதப்படாத பாடல் டேஷ் எனப்படுகிறது. ஏ நாட்டுப்புற பாடல், பி சங்கப்பாடல், சி புறப்பாடல், டி அகப்பாடல். சரியான பதில் ஏ நாட்டுப்புறப்பாடல். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி. குறவஞ்சி என்பது? ஏ சங்க இலக்கியம், பி காப்பிய இலக்கியம், சி சிற்றிலக்கியம், டி உரைநடை இலக்கியம். சரியான பதில் சி சிற்றிலக்கியம். எழுபத்தி ஆறாவது கேள்வி. தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன்? A Kutralanathar, B Murugapperuman, C Madurai Chokkanathar, D Thirumal. சரியான பதில் சி மதுரை சொக்கநாதர்.
எழுபத்தி ஏழாவது கேள்வி. வீரமாமுனிவர் இயற்றிய நூல்? ஏ நற்கருணை தியானமாலை, பி தேம்பாவணி, சி தாமரை தடாகம், டி மோட்ச பிரயாணம். சரியான பதில் பி தேம்பாவணி. எழுபத்தி எட்டாவது கேள்வி. மடலேறுதல் எனும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? A Thirumangai Alvar, B Thirumazhisai Alvar, C Bhoothathalvar, D Peyalvar. சரியான பதில் ஏ திருமங்கை ஆழ்வார். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன்? ஏ கோலியாத், பி தாவீது, சி இயேசுபெருமான், டி சூசை மாமுனிவர். சரியான பதில் டி சூசை மாமுனிவர். எண்பதாவது கேள்வி. அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஒன்று, அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இரண்டு, இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. நான்கு, புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. ஏ ஒன்று இரண்டு மற்றும் மூன்றும் சரி, பி ஒன்று இரண்டு மற்றும் நான்கும் சரி, சி மூன்று மற்றும் நான்கு சரி, டி இரண்டு மூன்று மற்றும் நான்கும் சரி. சரியான பதில் பி ஒன்று இரண்டு மற்றும் நான்கு சரி. எண்பத்தி ஓராவது கேள்வி. கம்பர்தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? A Kambaramayanam, B Ramayanam, C Ramavatharam, D Ramagadhai. சரியான பதில் சி ராமாவதாரம். எண்பத்தி ரெண்டாவது கேள்வி. கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? A Guhan, B Raman, C Ravanan, D Kumbhakarnan. சரியான பதில் ஏ குகன். எண்பத்தி மூன்றாவது கேள்வி. மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடி என்பதோர் அழியா அழகுடையான் என வர்ணித்தவர்? A Ilangovadigal, B Bharathiyar, C Kambar, D Bharathidasan. சரியான பதில் சி கம்பர். எண்பத்தி நான்காவது கேள்வி. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? A Bharathiyar, B Bharathidasan, C Suratha, D Vanidasan. சரியான பதில் பி பாரதிதாசன். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடு. ஏ பெய்ஜிங் நூலகம், பி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், சி தேசிய நூலகம் கொல்கத்தா, டி கன்னிமரா நூலகம். சரியான பதில் பி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். எண்பத்தி ஆறாவது கேள்வி. கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர்? A Kosalai, B Kaikeyi, C Mantharai, D Vasishtar. சரியான பதில் ஏ கோசலை.
எண்பத்தி ஏழாவது கேள்வி. ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம்? A Vadalur, B Kandakottam, C Thirumayilapur, D Maruthur. சரியான பதில் பி கந்தகோட்டம். எண்பத்தி எட்டாவது கேள்வி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி? A Annie Besant, B Pandita Ramabai, C Savitribai Phule, D Muth doctor Muthulakshmi. சரியான பதில் டி டாக்டர் முத்துலட்சுமி. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி.
சென்னை மாநகராட்சியின் முதல் துணை mayor.
A Moovalur Ramamirtham, B Muthulakshmi, C Pandita Ramabai, D Neelambigai. சரியான பதில் பி முத்துலட்சுமி. தொண்ணூறாவது கேள்வி. தினையளவு போதா சிறுபுல் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. ஏ தெய்வப்புலவர், பி கபிலர், சி தொல்காப்பியர், டி இளங்கோவடிகள். சரியான பதில் பி கபிலர். தொண்ணூற்றி ஓராவது கேள்வி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெறும் நூல்? ஏ தண்டி அலங்காரம், பி யாப்பருங்கலக்காரிகை, சி புறப்பொருள் வெண்பாமாலை, டி நன்னூல் காண்டிகையுரை. சரியான பதில் சி புறப்பொருள் வெண்பாமாலை. தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என காணப்படுகிறது. A Maruthai, B Mathirai, C Koodal, D Maruthur. சரியான பதில் பி மதிரை. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி. உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? ஏ பாவிய கொத்து, ஐயை கொய்யாக்கனி, பி மணிமொழி மாலை பறவைகளுக்கு குஞ்சுகளுக்கு, சி தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம், டி தமிழ்நிலம் ஐயை கனிச்சாறு. சரியான பதில் சி தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ் நிலம். தொண்ணூற்றி நான்காவது கேள்வி. சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு. ஒன்று, உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்னம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். இரண்டு, குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதித்தவர். மூன்று, உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர். ஏ ஒன்று மட்டும், பி ஒன்று மற்றும் இரண்டும் சரி, சி ஒன்று மற்றும் மூன்று சரி, டி இரண்டு மற்றும் மூன்று சரி. சரியான பதில் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி. சி வை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர்? ஏ உவே சாமிநாதர், பி ராகவனார், C Parithimar Kalaignar, D பாஸ்கர சேதுபதி. சரியான பதில் சி பரிதிமாற் கலைஞர். தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி. நாடகம் அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகியல் எனும் நூலை எழுதியவர்? ஏ சங்கரதாஸ் சுவாமிகள், பி பரிதிமாற் கலைஞர், C Pammal Sambandhanar, D R S Manohar. சரியான பதில் பி பரிதிமாற் கலைஞர். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி. பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழு சிறுகதைகளையும் பொறுத்துக. கமலாலயன் ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். பி பீசா குப்புசாமி கலைக்க முடியாத ஒப்பனை. சி சுசமுத்திரம் உனக்கு படிக்க தெரியாது. வண்ணதாசன் காகித உறவு. சரியான பதில் டி மூன்று ஒன்று நான்கு இரண்டு. கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது. பி சா குப்புசாமி ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். சு சமுத்திரம் காகித உறவு. வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி. தேவ துந்துபி டேஷ் ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி. ஏ மயிலாட்டம், பி தப்பாட்டம், சி தேவராட்டம், டி கரகாட்டம். சரியான பதில் சி தேவராட்டம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி. பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதித்தவர் யார்? A Paralisu Nellaiappar, B Bharathidasan, C Ra A Padmanabhan, D Suddhananda Bharathiyar. சரியான பதில் சி ரா ஆ பத்மநாபன். நூறாவது கேள்வி. தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? ஏ மூவா, பி அண்ணா, சி பெரியார், டி காந்தியடிகள். சரியான பதில் ஏ மூவா. மிக்க நன்றி. இந்த நூறு கேள்விகளும் இந்த எபி மூணாவது எபிசோட முடிஞ்சிருச்சு. மீண்டும் சந்திப்போம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.